Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மனிதனுடைய வாழ்வு நல்ல யோகம் அமைந்தாலும் கூட அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த பிராப்தின்னு சொல்லுவாங்க. நல்ல யோகம் இருக்குங்க அவருக்கு, நல்ல யோக பலன்கள்லாம் இருந்தும் கூட அதை அனுபவிக்க முடியாமல் அந்த ஆயுளையும் சிலர் கடந்து விடுவார்கள். ஆனாலும் அந்த யோகத்தை அனுபவிக்கணும்னா நல்ல தசை நடக்கும், நல்ல திசை நடக்கும். அந்த திசை மட்டும் அவர்கள் சரியாக அமையவில்லை என்றால் அந்த முழு பலனையும் அவர்கள் பெறவே முடியாது. அது என்னதான் குரு பயிற்சி நடந்தாலும், சனி பயிற்சி நடந்தாலும், ராகு கேது பயிற்சி, கிரகங்களுடைய பயிற்சி நடந்தாலும் கூட அந்த தசை, அந்த அந்த மகாதிசை, இந்த குரு மகாதிசைங்கிற மாதிரி சனி மகாதிசைங்கிற மாதிரி இந்த தசை எப்படி இருக்கோ அந்த தசைக்கேற்ற பலன் தான். இதை தாங்க சொல்லணும், இதை யாரும் சொல்றது இல்லை. ஏதோ பாத்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அப்ப அந்த பயிற்சி ஆயிடுச்சு, அதை ஏன் முழுமையான பலனை அடைய முடியலன்னா அதுக்கு காரணம் அந்த தசை, அந்த தசை நடக்கின்ற விவரம் தான். சனி மகா திசை என்ன நடக்கும், எந்த விதமான ஒரு நிலை வருங்கிறத நான் நம்முடைய Chozhi prasannam, Chozhi பிரசன்னத்தின் மூலமாக நான் பலன்களை சொல்றேன். அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில இன்றைய காலகட்டத்துல கலங்கி போகின்றோம், திகைத்து போகின்றோம், என்ன செய்யறதுன்னு புரியல. பிறப்பில் இருந்து அந்த அந்திம காலம் வரை ஒரு போராட்டம் நிறைந்ததாகத்தான் பெரும்பாலானுடைய வாழ்க்கை இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த சனி மகா திசை பார்த்த வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா எப்படி பிரித்திருக்கிறேன்னா 1ல இருந்து 13 வயசு, அப்புறம் பாத்தீங்கன்னா 13ல இருந்து 19 வயசு, 20ல இருந்து 40 வயது, அதே நேரம் பாத்தீங்கன்னா 41 50 வயது என்று 4 கட்டமாக பிரித்து இந்தந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும். அதே நேரத்துல ஒரு திசையை வச்சு எல்லாம் நம்ம கணக்கிட முடியாது. அந்த நேரத்துல புத்தியும் பார்க்கணும். இந்த புத்தி இருந்தால் நன்றாக இருக்கும், இந்த மாதிரி புத்தி இல்லாமல் இருப்பதே சிறப்பு. காரணம் என்னன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதங்க. சனி திசையில வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களெல்லாம் நான் சந்தித்திருந்திருக்கிறேன். மிகப்பெரிய உடல் ரீதியா மன ரீதியா பாதிப்புகளை சந்தி இவர் வருவாரா என்று யோசிக்கின்ற நேரத்துல தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்தவர்கள் எல்லாம் பார்க்கிறேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதமானவர். நெருங்கி பார்த்தால் தானே தெரியும். ஒருத்தர் கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்பார்கள். அந்த வகையில சனி பகவான் சரியான பிரார்த்தனை, சரியான பிரார்த்தனை, நம்பிக்கையோடு நாம் நகர்வோமானால் சனி மகா திசையில அற்புதம் நடப்பதையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது மீனம், மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி எவ்வாறு இருக்கும்? அதாவது பாத்தீங்கன்னா 1லிருந்து 12 வயது இந்த காலகட்டத்துல எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போறோம். அதே நேரம் ஒரு நல்ல தசை நடக்க, ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு நல்ல தசை நடக்கணுங்க. அந்த தசையினுடைய அந்த திசையினுடைய முழுமையான பலனை அவர் பெற முடியலன்னா எந்தவித பலனுமே கிடையாது. என்ன யோக பலன் இருந்தாலும் கூட சொல்வார்கள், ஒரு கழுதையின் முதுகுல பாத்தீங்கன்னா என்னதான் விலையுறந்த பொருட்கள் இருந்தாலும் கூட அது உணராத நிலைதான். என்ன இருந்தாலும் எத்தனை யோக பலன் நீங்கள் பெற்றிருந்தாலும் கூட முழுமையான பலனை பெற முடியாது. கழுதையின் முதுகில் இருக்கக்கூடிய குங்கும பூவுக்கு நிகர்னு சொல்வார். அந்த வகையில இப்ப நம்ம மீனத்துக்கு பார்க்க போறோம். 1லிருந்து 12 வயது.
மீனத்துல பாத்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதம், 2 3 4 5. மீனத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனத்தில் இருக்கக்கூடிய ரேவதி. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் நடக்குது 1ல இருந்து 2 பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் அல்லவா, நம்மளாம் சொல்லுவோம் சனி தசையை பொறுத்த வரைக்கும் 19 வருட காலம் இருக்கும். அதே நேரத்துல இந்த புத்தி எல்லாம் இல்லாம பார்க்கணும். என்னென்ன புத்தி? சந்திர புத்தி நடக்குமானால் கெடுபலனை அதிகப்படுத்தும், பிரச்சனைகளை அதிகப்படுத்தும், நற்பலனை கொடுக்கும், நற்பலன் வருகின்ற நற்பலனை தடுக்கும். சனி தசையில சனி பகவான் நற்பலனை கொடுத்தாலும் கூட வெறும் திசையை மட்டும் வச்சுமே நம்ம கணக்கக்கூடாது. தனி திசையை மட்டுமே வச்சு நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்ன புத்தின்னு பார்க்கணும். அது செவ்வாய் புத்தியா, இல்ல சந்திரனுடைய புத்தியா, இல்ல சூரியனுடைய புத்தியா, இல்ல ராகு கேதுனுடைய புத்தியா என்று பார்க்க அந்த புத்தி நடக்கின்ற காலம். சனி திசையில ஒருத்தருக்கு செவ்வாய் புத்தி நடக்குதுன்னா அரசு துறையில அவர் சில சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க கூடும். நில சம்பந்தமான பிரச்சனைகளை அவர் சந்திக்க கூடும். சகோதர சகோதரி மத்தியில ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்ப நான் புத்தியை பத்தி சொல்லணும்னா அது ஒரு தனி பகுதியாவே போயிடும். அதே நேரத்துல இந்த சனி தசையில எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 1ல இருந்து 12 வயதுல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடியது. சில குழந்தைகளை பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு வாழ்க்கை. இந்த வயதை பொறுத்த வரைக்கும் 1ல இருந்து 12 வரைக்கும் பாத்தீங்கன்னா யாரோ தாயையோ தந்தையோ அல்ல தாய் தந்தையரை சார்ந்து இருக்கின்ற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல தண்ணி திசை மீன இதுக்கு நடக்கும் போது பாத்தீங்கன்னா சில இழப்புகளை சந்திக்கலாம். சில குழந்தைகள் தாய் தந்தை யாரோ ஒருவர் இழக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஒரு அனாதை போன்ற நிலை கூட சிலருக்கு ஏற்படலாம். எல்லோருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல கல்வியில ஒரு போராடி போராடி அந்த நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல எங்கேயோ ஒரு உதவி கிடைக்கிற ஒரு காலகட்டம். இந்த சனி பகவான் தசையில இந்த காலகட்டத்துல இந்த 1ல இருந்து 12 வயது பாத்தீங்கன்னா அருமையான ஒரு காலகட்டம் தான் சொல்லுது. அருமையான ஒரு காலகட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதிக ஆசை, அதிக லாபம், 1 லட்சம் இந்த வயதுலயே அந்த குழந்தைக்கு அந்த பாத்தீங்கன்னா படிக்கணும், ஜெயிக்கணும், வாழணும். இளமையில் கல் சொல்லுவாங்களா, அது இந்த மீனராசிக்கு தான். இளமையில அற்புதமான ஒரு நிலையை நோக்கி நகரணும். எதிர்காலத்தை பத்தி இப்பவே யோசிக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எந்த புத்தி நடக்கிறது பார்த்து அதுக்கு தகுந்தமான விளைவை அந்த குழந்தை சந்திக்கும். சில இழப்புகளை சந்திக்கின்ற ஒரு காலகட்டம், நிம்மதியை தொலைக்கின்ற ஒரு காலகட்டம், ஒரு போராடுகின்ற ஒரு காலகட்டம். எழுந்து நிக்கல ஒரு குழந்தை எப்படி தவழ்ந்து உருண்டு எழுந்து நடந்து வருதில்லை, அந்த காலகட்டத்தை மாதிரி இந்த குழந்தை எழுந்து நடந்து நின்று நடந்து வருவதற்குள்ள ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலையை சந்திக்கும். சில குழந்தைகள் வந்து பெற்றோருடைய ஆதரவையும் அன்பையும் இழக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த சனி மகா திசையில் நடக்கும். அதே நேரத்துல அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா குருவினுடைய இடம். அந்த வகையில பார்க்கும் பொழுது நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய எதிர்காலத்தை பற்றி நோக்கி நகர்கின்ற ஒரு காலகட்டமாக தான் அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த மீனராசிக்கு சனி பகவான் திசையில 13ல இருந்து 19 வயது எப்படி இருக்கும்? இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். எப்படி பாத்தீங்கன்னா 13ல இருந்து 19 பூரட்டாதி வச்சோம். அடுத்தது பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி, அடுத்தது பாத்தீங்கன்னா ரேவதி. ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. என்னுடைய அனுபவத்துல மீனராசியை பொறுத்த வரைக்கும் கொடுத்து வைத்தவர் என்றே சொல்வேன். அதாவது சொல்வாங்களே, யானை வந்து மாலை போட்டு வெற்றியை நோக்கி நகர்ந்த ஒரு நிலைதான் இது. நல்ல யோக பலன்களை அனுபவிக்கின்ற ஒரு காலகட்டம். அதே நேரம் என்ன புத்தி, நான் ஒவ்வொரு தடவையும் சொல்றேன், வெள்ளம் வருமுன் அடைபடுற மாதிரி என்ன புத்தின்னு பார்க்கணும். ஒவ்வொரு ஒரு காலகட்டத்துல நான் சொன்னேன் அல்லவா, 1ல இருந்து 12 வயது அந்த திசை நடக்கும் பொழுது என்ன புத்தி பார்க்கணும்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்க்கணும். அந்த புத்தி மாறும் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது சூரிய புத்தி நடக்குதா, சந்திர புத்தி நடக்குதா, செவ்வாய் புத்தி நடக்குதா, இல்ல ராகு கேது நடக்குதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த வயது இவர்களுக்கு வந்து, அதாவது இளமையில், அதாவது இந்த இளம் வயதுக்கு ஒரு நல்ல கல்வி, ஒரு நல்ல அந்த கல்வி சார்ந்த வாழ்க்கை அனுபவங்களை இந்த வயதிலே பெறுவாங்க. சிலருக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கல்வியை படிப்பே தடைபட்டு போகும். சிலருக்கெல்லாம் தொழில், அதாவது ஒரு தொழில போய் அமரக்கூடிய சூழ்நிலை, ஐயோ படிக்க முடியாமல் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு தொழிலில் குடும்ப சூழ்நிலை காரணமாக அமைகின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்துல அப்பா பிள்ளை கூட சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படியெல்லாம் ஒரு குழப்பமான ஒரு மதில் மேல் பூனையாக இருக்கிற ஒரு காலகட்டம் தான் இந்த சனிமகா திசையில இந்த 13ல இருந்து 19 வயது காலகட்டம் நடைபெறும். ஒரு பள்ளி படிப்பு, அந்த பள்ளி படிப்பை சிலருக்கெல்லாம் தொடர்ந்து பள்ளி படிப்பு நடக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பள்ளி படிப்பு பாதியிலே விடுற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டம் என்பது ஒரு மனம் குழப்பம் அடைகின்ற, அதாவது மன சஞ்சலம், மன உறுதி இல்லாத ஒரு காலகட்டமாக அமையும். அடுத்ததா பாத்தீங்கன்னா 20ல இருந்து 40 வயது. இந்த 20ல இருந்து 40 வயது பாத்தீங்கன்னா ஒரு அருமையான சந்தர்ப்பங்கள். இந்த 20ல இருந்து 40 வயது எப்படி இருக்கும்? மீனத்தில் இருக்கக்கூடிய புரட்டாதி 4ஆம் பாதம், அதே மீனத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனத்தில் இருக்கக்கூடிய ரேவதி, மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 20ல இருந்து 40 வயது தாங்க. அதாவது ஒரு இறுதி, அதாவது போராட்டம் முடிவு பெறுகின்ற நிலை, ஒரு நிலையான நிம்மதியான இது, படித்த படிப்புக்கேற்ற வேலை, நிம்மதியான ஒரு காலம். அதாவது திருமணம், அந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமா இருந்தாலும் பெரிய திருமணமா இருந்தாலும் 99% சொந்தத்துல அமையாது. அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த இல்லறம் தொடங்குகின்ற ஒரு காலகட்டம். கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். என்ன புத்தி நடக்குதுன்னு தகுந்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த உறவுக்கு அடித்தளமே இந்த காலகட்டம். கற்ற கல்வி அதை வந்து ஒரு நல்ல வேலையில் அமர்கின்ற காலகட்டம். சிலரெல்லாம் இந்த பாத்தீங்கன்னா அந்த 20ல இருந்து 40 வயதுக்குள்ள வெளிநாட்டு சென்று சம்பாதிக்கிறதுக்கு, சிலருக்கெல்லாம் திருமணம் என்பதெல்லாம் ஒரு காணல் நீர் மாதிரி தான். இந்த திருமணத்துல தடையும் பிரச்சனையும் சந்திப்பார்கள். சிலருடைய வாழ்க்கையில இந்த திருமணமே இல்லாமல் போய்விடும். சிலர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அந்த திருமணம் மறுமணமாகின்ற சிலரெல்லாம் விவாகரத்தை நோக்கிலாம் நகர்ந்து விடுவார்கள். காரணம் என்ன? செவ்வாய் புத்தி வரும்போது புரிந்து கொள்கின்ற தன்மை இல்லாதனால கணவர் மனைவிக்குள்ள அந்த விவாகரத்தை நோக்கி நகர்ந்து விடுவார்கள். ஆக அந்த இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தான். யாருக்கு? மீனராசிக்கு சனி திசையில மிக மிக கவனமா இருக்கணும். இல்லறமும் சரி, தொழிலும் சரி. அதே நேரம் பாத்தீங்கன்னா செவ்வாய் வரும்போது பாத்தீங்கன்னா அரசு துறையில சில பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா மீனத்தை பொறுத்தவரை தடைகளை எல்லாம் மீறி வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில உச்சமான ஒரு நிலை, உயர்ந்த நிலையை நோக்கி நகர்கின்ற சில சந்தர்ப்பம் அமையும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் வந்து மறையும். நண்பனும் பகைவனாகின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்துல ஒன்று சொல்லிக்கிறேங்க, இந்த சனிமகா திசையில மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரி என்று சொல்லுவது யாருமே இல்லை. அரசியலா இருக்கலாம், பொது வாழ்க்கையில இருக்கலாம், அவர்களுடைய எதிரியை அவர்களே உருவாக்கி கொள்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சற்று கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். ஆக அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. அதாவது ஒரு நிலை, அந்த வயசு இருக்கு பாத்தீங்களா, அந்த 41ல இருந்து 50 வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி திசை நடக்குமானால் தடைகள் அகன்றுவிடும், லாபம் அதிகமாகும், சுப செலவுகள் அதிகமாகும், சுப செலவுகள் அதிகமாகும். அதே நேரத்துல சில விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அந்த விரயம் மருத்துவம் சார்ந்து சில பிரச்சனை காரணமாக மனத்துல தீராத ஒரு வேதனை இருந்து கொண்டுதான் இருக்கும். அடிவயத்துல பயம் கலந்த ஒரு உணர்வு, என்றோ செய்த தவறுக்கு இன்று பலனை அனுபவிக்கின்ற ஒரு காலகட்டமும் இந்த 41ல இருந்து 50 வயது வரைக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேடு பள்ளம் நிறைந்ததாக, ஏற்ற இறக்கம் நிறைந்ததாகத்தான் இருக்கும். அதே நேரம் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த நான் சொன்னேன் அல்லவா, இந்த 5 புத்தி, அந்த பாத்தீங்கன்னா அந்த சூரியனுடைய புத்தியோ இல்ல செவ்வாயுடைய புத்தியோ ராகுகேது புத்தியோ சந்திரன் புத்தியோ இல்லாமல் இருந்து விட்டால் அற்புதம். ஏங்க, இந்த திசையை கணக்கிடுதல் என்பதெல்லாம் கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்தான். ஒன்றை வைத்து அந்த திசை நடக்குது, சனி திசை நடக்குது, குரு திசை நடக்குது, சுக்கிர திசை நடக்குது என்னால யாராலும் வரையறுத்து சொல்லிவிட முடியாது. காரணம் என்ன பாத்தீங்கன்னா, ஒரு ஜென்ம கர்மா தாங்க. கர்மாவின் பலன் தான். என்னுடைய அனுபவத்துல பரிகாரம்னு சொல்லுவாங்க. அந்த பரிகாரம்னா என்ன நினைக்கிறீங்க? பரிகாரம் என்பது பரிகாரம் சில மாற்றங்களை தரலாம், ஆனா அதுவே முழுமையான பலனை தருமான தராது. ஆனாலும் முயற்சித்து பார்க்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி மகாதிசை நடக்கும் போது வேற வழியே இல்லைங்க. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ரெண்டே தெய்வம் தான். ஒண்ணு அனுமனை வழிபாடு செய்யுங்கள், நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள், அப்புறம் சுசீந்திரன் தாணுமலையான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அனுமனை செய்யுங்க. ஏன் அவ்வளவு தூரம்? உங்க பக்கத்திலேயே அனுமனுடைய ஆலயம், எல்லா பெருமாள் கோயிலையும் இருப்பாரு. அவருக்கு வெற்றிலை மாலை சாத்துங்க. இந்த வெற்றிலைக்கு அவ்வளவு சிறப்புங்க. வாழ்வையே புரட்டி போடுகின்ற தன்மை. அந்த மாதிரி செய்யலாம். அவ்வாறு செய்வீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்படும். இந்த சனி மகா திசையை பொறுத்த வரைக்கும் இந்த 12 ராசியில மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டம் நிறைந்ததாகத்தான், ஒரு மதில் மேல் பூனையாகத்தான் இருந்தாலும் கூட இந்த 41ல இருந்து 50 வயது வரைக்கும் படாத பாடுதான் படுவார்கள். போராட்டங்களை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு, யாரு எதிரி யாரு நண்பன் என்று புரியப்படாத ஒரு காலகட்டம். அதே தரல பாத்தீங்கன்னா ஒரு 70% பேருக்கு அரசு துறையில வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் அமையும். அப்படி பார்க்கணும். காரணம் ஒவ்வொரு காலகட்டம். ஒரு உதாரணம் சொல்றேங்க. ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய உறவு என்பதெல்லாம் பொறுத்தால் பூமியால் விட்டு கொடுத்த தன்மை மட்டும் இருந்தனாலதான் அந்திம காலம் வரை அதனுடைய வாழ்க்கை போச்சு. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. அதான் அப்படி ஒரு சின்ன ஒரு எரிச்சலோ கோபமோ வந்தாலும் அடுத்த விவாகரத்தை நோக்கி நகர்கின்றார்கள். அப்படிப்பட்ட காலத்தை சனி இந்த தசைன்னு திசைன்னு சொல்றாங்க இல்லையா, சனி திசை, குரு திசை, சுக்கிரனுடைய திசை, செவ்வாய் திசை, இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு காலம். இப்ப நம்ம கலியுகத்துல உட்கார்ந்துருக்கோம். அந்த கலியுகத்துல இருக்கும்போது இந்த தசையானது மாறுபடும், திசையானது மாறுபடும், மிக கடுமையான பாதிப்புகளை தரும். ஆக நாம் சூழ்நிலையை அனுசரித்து போனோம். அதுதான் சொன்ன சந்திரன். இந்த சந்திரன் திசை நடக்கும் பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும். மனநிலை பாதிக்கப்படும், தவறான சேர்க்கையை உண்டாக்கும். இந்த காலகட்டத்துல தவறான மனிதர்களை உண்டாக்கும். பரமபதம் மாதிரி உயர்ந்திருப்பார்கள் அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில. பாம்பு கடித்த வால்ல வந்து நிக்கிற மாதிரிதான். எந்த அளவுக்கு பொருளாதாரத்துல உயர்கின்றாரோ அரசியல்ல, ஆன்மீகத்துல சரசரசரன்னு இறங்கி கீழே வந்துருவாங்க. கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த 41. நான் சொன்னேன் அல்லவா, அனுமனுடைய வழிபாடு இந்த சனிமகா திசையில காலம் முழுவதும் செய்யலாம். அதே நேரம் திருத்தணி இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானை வழிபாடு செய்யலாம்.
இந்த சனி தசை முடிகின்ற காலத்துல குச்சனூர் சென்று சனி பகவானை வழிபாடு செய்யலாம். திருநள்ளாறு சென்று நலன் குளித்த குளத்திலே மூழ்கி சனி பகவானை வழிபாடு செய்யலாம். இந்த காலகட்டம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த சனி திசையில மீனராசி.